அதே மாதிரி இந்த இடத்துல திடீர்னு வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் எந்த சங்கமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அழகர் தமிழ் நம்ம இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய இடத்துல இப்போ நம்ம வந்துட்டோம், ஆனால் பல ப்ரொடியூசர்ஸ் இதே நேரத்தில் அந்த பத்து படம் பன்னெண்டு படம் வந்து அவங்களுக்குலாம் தேட்டர் கிடைக்காம, அதில் பல நல்ல படங்களும் இருக்கும், தேட்டர் கிடைக்காம நம்மளுக்கு ஏதோ டைம் நல்லா இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம பண்ணிட்டோம். ஆனால் பல இடத்துல அது மாதிரி இருக்கு. அதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பேசலைன்னா ஒரு மோனோபோலியா இருக்கு சார். சினிமா ஒரு மோனோபோலியா இருக்கு, நான் அடிச்சு சொல்றேன், ஒரு மோனோபோலியா இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் மோனோபோலியா இருக்கு. மோனோபோலியில வந்து நம்ம வந்து ஜெயிச்சு வர்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னொரு வாட்டி எல்லாம் திருப்பி எல்லாம் போராட முடியாது. நம்மள மாதிரி ஒரு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இருக்க படம் எடுக்கிற நம்மளுக்கே எப்படின்னா, புதுசா வந்து தயாரிப்புல வந்து இன்வால்வ் ஆகுறாங்க, படம் எடுக்கிறாங்க, அவங்க என்ன நிலைமைன்றது ரொம்ப பெயினா இருக்கு. இந்த நிலைமையில தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிறோம். ஒரு படத்தை ஒரு படம் வருது, நாங்க நாலு வாரம் கமிட் பண்றோம், கமிட் பண்ணிட்டோன்றாங்க, அந்த நாலு வாரம் தேட்டர் வைக்கணுன்றாங்க. அது வந்து அந்த படம் வந்து ஒண்ணுமே இல்லை, இத்தனை சென்டர்ஸ் போட்டு நம்மளுக்கு ஸ்கிரீன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை போராடி நம்ம படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் ஸ்கிரீன்ஸ் ஏறி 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 ஜெயிக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு நான் உண்மையிலே சொல்றேன், தியேட்டருக்காரங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட். தியேட்டருக்காரங்களை நம்ம என்னைக்குமே தப்பே சொல்லக்கூடாது. தியேட்டருக்காரங்க எங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க. சின்ன படங்களுக்கும் மீடியம் படங்களுக்கும் தியேட்டருக்காரங்க அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க எல்லா படத்துக்குமே. தியேட்டருக்காரங்களை குறைய சொல்ல முடியாது. இன்னமும் எங்களுக்கு வந்து கசாலி சார்லாம் இருக்கிறாரு, திருப்பூர் சுப்பிரமணியம் சார் வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாரு கோயம்புத்தூர் ஏரியால. டிஇஎல்சி இளங்கோவம் சேலத்துல வந்து இந்த படம் நல்லா இருக்கு, டாக் நல்லா இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் சேலத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. சப்போர்ட் பண்ணலன்னு யாரும் சொல்ல முடியாது. நாம தான் இங்க சரியில்லை சார், நாம தான் சரியில்லை. நாம சரி, நாம வந்து எந்த வித சண்டையும் இல்லாம ஈகோலாம் போட்டுக்கிட்டு இங்க ஒரு சுயநலம் அங்க ஒரு சுயநலம்னு சொல்லிட்டு மொத்த சினிமாவையும் இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்கோம். அதுதான் அதுதான் உண்மை, நிதர்சனமான அதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து இதெல்லாம் மீறி ஒரு படம் இன்னைக்கு வந்து நிக்குது, ஜெயிச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனை தான் எங்களுடைய அக்யூஸ்ட். அதுக்கு காரணமா இருந்ததும் பத்திரிகை மீடியா நண்பர்கள். முதல்ல நீங்க எழுதுனீங்களா சார், நான் அப்பயும் நான் சொன்னேன், நீங்க எழுதுனீங்கன்னா நீங்க எழுதுனது வந்து அவ்வளோ ஒரு உண்மையா இருந்தது. அந்த எழுத்து தான் இந்த படம் இன்னைக்கு வந்து மக்கள் முன்னாடி போய் சேர்ந்து ரெண்டாவது வாரம் போய் மூணாவது வாரம் எனக்கு மண்டேல இருந்து சார் எந்த படத்தையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம், எல்லா படமும் நல்லா ஓடணும். அந்த தயாரிப்பாளர்கள் அந்த பத்து பன்னெண்டு தயாரிப்பாளர்கள் தான் நானும் பண்ணிடலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணும். என்னது, நாங்க வந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதின்னு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே டேட்டு போட்டோம். ஒன்றரை மாசம் டேட்டு போயிட்டு ஈரோடுல போய் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு திருப்பி ஒரு பன்னெண்டு படங்கள், பன்னெண்டு படங்கள் யார் விடுறாங்கன்னு பார்த்தா நம்ம கூட இருக்காங்களே விடுறாங்க. அப்போ ஒரு படங்கள் வந்து ரெகுலர் ரிலீஸ் ரெகுலேஷன் நாங்கள் வந்து விஷால் டைம்ல எல்லாம் பண்ணோம். பண்ணி அப்பயும் அதே தான் பிரச்சனை. ஒரு சுயநலம் நமக்கு யாராவது ஒன்று வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் சார். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் சங்கம், ஒரு மற்ற சங்கம் எல்லாம் அந்த சங்க உறுப்பினர்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா நம்ம சங்கம் யாருக்கும் ஸ்ட்ராங்கா இல்லை. அது நான் ஈசி மெம்பரா இருந்தே சொல்றேன்.
டெஃபினட்டா இதெல்லாம் மாற்றணும். இதெல்லாம் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடர்ஸ் வரணும். வந்தாதான் இந்த இடத்துல வந்து நம்ம பெருசா நிக்க முடியும். அந்த இடத்துல சினிமா இருக்குன்றது தான் என்னுடைய நிதர்சனமான ஒரு உண்மை. அண்ட் இந்த படத்துக்காக எனக்காக உழைச்ச எல்லாருக்குமே, அதாவது வந்து டைரக்டர் பிரபு சீனிவாஸ் சாருக்கு நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த கதை சொல்லும் போது அவர் வந்து கண்டிப்பா சொன்னார், சார் இந்த படம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னாரு. அவர் எடுத்த மாதிரியே இந்த படத்தை எடுத்து கொடுத்த டைரக்டர் பிரபு சீனிவாஸ் சார்.